ஆண்டவர் தம் வாக்குகள் அனைத்திலும் உண்மையானவர், உண்மையானவர்.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர், எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர். ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர், தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர். ஆண்டவரே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும். உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். உமது வல்லமையை பற்றி பேசுவார்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கின்றார். கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே,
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 மாட்சி உமக்கே.
மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு கலிலேயாவில் உள்ள Capernaum ஊருக்கு சென்று ஓய்வு நாள்களில் மக்களுக்கு கற்பித்து வந்தார். அவருடைய போதனையை குறித்து அவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஏனெனில் அவர் அதிகாரத்தோடு கற்பித்தார். தொழுகை கூடத்தில் தீய ஆவியான பேய் பிடித்திருந்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த பேய், ஐயோ நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எனக்கு தெரியும். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று உரத்த குரலில் கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். அப்பொழுது பேய் பிடித்தவரை அவர்கள் நடுவே விழச் செய்து அவருக்கு ஒரு தீங்கும் இழைக்காமல் பேய் அவரை விட்டு வெளியேறிற்று. எல்லோரும் திகைப்படைந்து, எப்படி பேசுகிறார் பாருங்கள், அதிகாரத்தோடும் வல்லமையோடும் தீ ஆவிகளுக்கு கட்டளையிடுகிறார், அவையும் போய்விடுகின்றனவே என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டனர். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறமெங்கும் பரவியது. வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே
கிறிஸ்துவே
கிறிஸ்துவே உமக்கு
உமக்கு புகழ்.
உமக்கு புகழ்.
புகழ்.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, ஏற்கனவே உள்ளத்தின் நிறைவால் வாய் பேசும் என்று சிந்தித்தோம். இன்றைக்கு உள்ளத்தில் இருக்கக்கூடிய தைரியம் எதையும் எதிர்நோக்கும். ஒருவர் உட்கார்ந்து இருக்கிறார், அவரை நோக்கி ஒரு பெரிய யானை வருகிறது. அசையாம அப்படியே உட்கார்ந்துருக்கிறான். யானை கிட்ட வருது. நீங்களும் நானுமா இருந்தா அங்கேயே ஒண்ணுக்கு ரெண்டுக்கெல்லாம் கூட போயிருப்போம். ஆனா இந்த மனுஷன் அப்படியே கொஞ்சம் கூட கண்களை அசைக்காமல், இமைகளை கொஞ்சம் கூட மூடாமல் அந்த யானையை உற்று பார்க்கிறான். யானை மெதுவாக வந்து அவன் தலையிலேருந்து அப்படியே துதுக்கியால் தடவுது. ஒன்றும் செய்யலை, பேசாமல் போயிடுது. இன்னொருத்தன் அதே போல சிங்கங்கள் வருகின்றன, இவன் அப்படியே நிற்கிறான், அப்படியே கையை காட்டிட்டு மட்டும் நிற்கிறான், போலீஸ்கார் நிற்கிற மாதிரி. சிங்கம் மெதுவாக வருது, அவனை பார்த்துட்டு அப்படியே பின்னாடி போயிடுது. இதெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? மனத்தில் இருக்கக்கூடிய தைரியம். நாய் துரத்துச்சுன்னா ஓடாத, ஓடுனா தான் மறுபடியும் நாய் துரத்தும். நெல்லு, தைரியமா நெல்லு, உத்துப்பார், பயந்து கொண்டு ஓடும். ஆனா நமக்கு அந்த தைரியம் இருக்காது. ஆனால் உள்ளத்தில் அந்த உரம் இருந்தால் எதையும் எதிர்நோக்கக்கூடிய வகையிலே அந்த தைரியத்தை தருபவர் இறைவன். நம்முடைய எண்ணத்திற்கும் வல்லமை உண்டு. அதை எவ்வளவுக்கு எவ்வளவும் ஒருமுனைப்படுத்துகிறோமோ அது சக்தி வாய்ந்ததாக இருக்கும். எனக்கு ஒரு வயதான நண்பர் எனக்கு கொஞ்சம் அறிவுரை கொடுத்தார். உங்களுடைய எண்ணங்கள், திறமைகள் அனைத்தையும் ஒருமுனைப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். அப்படி ஒருமுனைப்படுத்தால் அதற்கு சக்தி உண்டு. உண்மைதான். வெயில் அடிக்குது, சூரியன் அடிக்குது. அந்த சூரிய வெளிச்சத்துல போய் ஒரு காகிதத்தை, ஒரு பேப்பரை நீட்டுங்க, சூடாகுமே தவிர எரியாது. அதே சூரிய ஒளியை ஒரு குவிலன்ஸ் வச்சு ஒரு பாயிண்ட்ல அந்த பேப்பரை வைங்க, கொஞ்சம் கொஞ்சமா புகைய ஆரம்பிக்கும், அப்படியே தீ பிடிச்சுக்கும். எப்படி?
அதுபோன்று அவர் என்ன சொன்னார், ஒரு உதாரணம் அவர் சொன்னார், ஒரு அனுபவத்தை. எனக்கு திருவண்ணாமலைக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய ரமண மகாரிஷி மடம் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த மடத்துக்கு போவாராம் இவர். எல்லா இடத்துக்கும் போற மாதிரி அங்கேயும் நான் போவேன். அவருக்கும் பக்தர்கள் உண்டு. பக்தர்கள் எல்லாம் முன்னாடி நிஷ்டையில உட்கார்ந்து தவம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த முனிவரிடம் சக்தி இருக்கிறது, கடவுளுடைய சக்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லி தனக்கு தெரிந்த இன்னொரு நண்பரிடம் சொல்லுகிறார். அதெல்லாம் சும்மா அப்படின்னா அந்த நண்பர், அப்படியா, சரி வா நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு போனாங்களாம். போய் ஒரு தியான மண்டபம், தியானத்துல எல்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. இவரு போனாரு, ஒரு ஓரமா உட்கார்ந்தாரு. இவன் பின்னாடி நின்று எகத்தாளமா பின்னாடி கை கட்டிக்கிட்டு என்னதான் நடக்குது பார்க்கலாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இவர் கண்ணை மூடி இருக்கிறார் ஞானி. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு கண்ணை திறந்தார். கண்ணை திறந்தவர் நேரே அங்கே இருப்பவனை உற்று நோக்கினார். ஒரு நிமிடம் தான் உற்று நோக்கினார், மறுபடியும் கண்ணை மூடிக்கிட்டார். அங்க எகத்தாளமா நின்னவன் அப்படியே வந்து பூனைக்குட்டி மாதிரி வந்து கும்பலோட கும்பலா உட்காந்துக்கிட்டான். நம் நண்பருக்கு ஆச்சரியம், அவனுக்கு இவர் மேல நம்பிக்கை இல்லை. என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்க்க வந்தவன் எப்படி இப்படி பூனைக்குட்டி மாதிரி வந்து உட்கார்ந்தான்? இவருடைய பார்வையின் தீட்சை ஆண்டவர் இயேசுவிடம் அப்படி இருந்தது. அதைவிட அதிகமாக இருந்தது. பேச்சிலே, பார்வையிலே, சொல், செயல், இன்னும் சொல்ல போனால் அவர் அணிந்திருந்த அங்கியிலே, ஆடையிலே, ஆடையை தொட்டால் குணம் பெறுவேன் என்று சொல்லி வந்த பெண் குணமடைந்தார் அல்லவா? வல்லமை நிறைந்தவர். ஆகவே அவரை பார்த்ததும் பேய்கள் நடுங்குகின்றன. ஏன் இங்கே வந்தீர்? எங்கள் காரியத்தில் ஏன் தலையிடுகிறீர்? நாங்க வந்து உங்களை தொந்தரவு பண்றோமா? நீ பாட்டு உன் வேலையை பார்த்துக்கிட்டு போக வேண்டியது தானே, ஏன் எங்களுடைய அரசுக்குள் வருகின்றீர்? இது எங்க ராஜ்யம். ஒரு காலத்தில் அரியாங்குப்பம் அப்படிதான், இது எங்க பட்டான் மாதிரி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இப்ப அடித்து ஒழிச்சு எல்லாருக்குமானது. இது எங்க கோவில், நாங்க தான் பாடுவோம், நாங்க தான் ஜெபிப்போம், நாங்க தான் இருப்போம் அப்படின்னு பட்டா கொண்டாடினாங்க. அது மாதிரி கொண்டாடுறது. அப்ப இந்த பேய் சொல்லுது, இது எங்க ராஜ்யம், உள்ள வராத.
போ, வாயை மூடு, இவனை விட்டு போ என்று அதட்டுகிறார். பேய் அவனை விட்டு போனது. இந்த நற்செய்தியில நல்ல வேளை இவனை ஒன்றும் செய்யல, இன்னொருத்தனை ஊமையும் செவிட்டுமாக இருந்தவனை, அவன் கல்லறையில் இருந்தான், சங்கிலிகள் எல்லாம் கட்டி வைத்திருந்தார்கள். அவனை இயேசுகிட்ட கூட்டிட்டு வந்தாங்க. அவன் அப்போஸ்தலர்கள் எல்லாம் அந்த பேயை ஓட்ட முடியல, இயேசுகிட்ட கூட்டிட்டு வந்தாங்க. இயேசு அந்த பேயை ஓட்டினார். இவனை விட்டு போ. அவனை அலைகழித்து அப்படியே வலுப்பு உண்டாக்கி கீழே விழுந்தான். வாயிலிருந்தெல்லாம் நொர வந்து பிறகு மூர்ச்சையானான், மயக்கமடைந்தான். அதன் பிறகு பேய் அவனை விட்டு நீங்கியது. இப்படி அதிகாரம் மிக்க வகையிலே இயேசு பேய்களை ஓட்டினார். அவருக்கு அதிகாரம் இருந்தது. எப்ப அதிகாரம் இருக்கும் தெரியுமா? நம்ம கிட்ட குற்றம் குறை பலவீனங்கள் இருக்கக்கூடாது. அப்பதான் அந்த அதிகாரம் வரும். நம்ம கிட்ட குற்றம் குறை இருந்துச்சுன்னா பேய் நம்மளையே பந்தாட மூடிட்டு இரு, வாங்கிட்டே விசுவாசம் இல்லை, நீ வந்து என்ன ஓட்டுறியா அப்படின்னு கேட்கும். கேட்டதும் உண்டு. அதை திரைப்படமாகவும் எடுத்திருக்கிறார்கள். 1970, 75 என்று சொல்ல போனா 80 வரைக்கும் பேய் படங்கள் எடுத்தார்கள். அப்படி பேய் படம் எடுக்கும் பொழுது இரவிலே கல்லறையிலிருந்து டிராக்குலா பேய் வரும். அது போய் என்ன பண்ணும்? அடுத்தவங்களை போய் கடிக்கும், தொண்டையில போய் கடிக்கும். கடிச்சு அவங்களும் பேய் ஆயிடுவாங்க. அப்ப அந்த பேய் வராம இருக்கணும்னா சிலுவையை காட்டினால் ஓடியே போயிடும். எப்படியாவது ஒரு சிலுவையை காட்டினா போதும். ஒன்றும் இல்லைன்னா ரெண்டு குச்சி எடுத்து சிலுவை மாதிரி காட்டினா கூட ஓடிடும். இதெல்லாம் அந்த முதல் 10 ஆண்டுகளிலே எடுக்கப்பட்ட திரைப்படங்களில் காட்டப்பட்ட கருத்து. அதன் பிறகு இந்த மாதிரி டிராகுலா படங்கள் எடுத்த பிறகு ஒருத்தங்கிட்ட வந்தோடனே அவனுக்கு தெரிஞ்சது சிலுவையை காட்டினா ஓடிடுன்னு. எடுத்து சிலுவையை காட்டினான். பேய் சொல்லிச்சான், இந்த பாட்சாலாம் என்கிட்ட நடக்காது, உனக்கு வந்து சிலுவை மேல பக்தியும் நம்பிக்கையும் விசுவாசமும் இருந்தா தான் நான் பயப்படுவேன், உனக்கே கிடையாது, நீ என்ன மிரட்டுறியா அப்படின்னு பேய் கேட்குமா. ஆகவே நமக்கு விசுவாசம் நம்பிக்கை தைரியம் இருந்தால்தான் வெளிப்படும், இல்லைன்னா வெளியில நடக்காது. இந்த பாட்சா காட்டாத, வேஷம் போடாத அப்படின்னு பேய் நம்மையே எதிர்த்து சொல்லும். இப்படியாக ஆண்டவருடைய வார்த்தை வல்லமையானது. ஆண்டவருடைய வார்த்தை அலை கடந்து எல்லை கடந்து செல்கிறது. இதை பார்ப்பவர்களுக்கு தெம்பை தருகிறது, உற்சாகத்தை தருகிறது, ஆர்வத்தை தருகிறது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து இந்த பேய்களை ஓட்டக்கூடிய வல்லவர், நோய்களை தீர்க்கக்கூடியவர், இயற்கையையும் கட்டுப்படுத்தக்கூடியவர், ஏன் சாவையே வாழ்வாக மாற்றி காட்டியவர் அல்லவா?
அத்தகைய வல்லமையான ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையில, விசுவாசத்தில அச்சம் தவிர்த்து உச்சம் செல்வோம்.
ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார்.
அவரும் தூயாவினால் கருத்தரித்தார்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இதோ ஆண்டவரின் அடிமை,
உம்முடைய வார்த்தையின்படியே எனக்காக கடவுது.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
வாக்கு மனிதரானார்,
நம்மிடையே குடிக்கொண்டார்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஆமென்.
கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாகும்படி
இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக மன்றாடும்.
ஜெபிப்போமாக. இறைவா, உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம். அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் உமது உயிர்ப்பின் மகிமையை பெற உமது அருளை பொழிவீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆமென்.
இறந்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறுவாராக.
ஆமென்.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.